வணக்கம் நண்பர்களே. AI உலகில் கடந்த சில நாட்களாவே மாற்றங்கள் பயங்கர வேகமா நடந்துட்டு இருக்கு. குறிப்பா OpenAI அந்த ரகசியமான கார்பியூ ப்ராஜெக்ட் இப்போ ஒரு வழியா வெளியே வந்துருச்சு. இது என்ன, இதனால டெவலப்பர்களுக்கு என்ன லாபம், இத பத்தி முழுசா பார்க்கலாம். Let's get started. OpenAI அவங்களோட மிகச்சிறந்த மாடல் சீரீஸான GPT 5.2 வை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்ஹப்ல கேரிபூ அப்படிங்கிற கோட் நேம்ல இருந்த இந்த மாடல் இப்போ அதிகாரப்பூர்வமா GPT 5.2 கோடெக்ஸா மாறியிருக்கு. இது வெறும் சாதாரண கோடிங் டூல் கிடையாது. ரொம்ப காம்ப்ளெக்ஸான வேலைகள், பெரிய ரெபாசிட்டரிஸ்ல வேலை செய்யற ப்ரொஃபஷனல் டெவலப்பர்களுக்காகவே இத ஸ்பெஷலா டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதுல மேக்ஸ் வேரியன்ட்னு எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் ஒரே தரமான பவர்ஃபுல் அனுபவம் தான். இந்த மாடல்ல இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை பாருங்க. இது வெறும் கோடிங் ஸ்னிப்பட்ஸ் மட்டும் தராது. மணி நேர கணக்குல நடக்க வேண்டிய பெரிய மைக்ரேஷன் வேலைகளை தானே ஏஜென்ட் மாதிரி செஞ்சு முடிக்கும். எவ்வளவு பெரிய ப்ராஜெக்டா இருந்தாலும் கான்டெக்ஸ்ட் காம்பேக்ஷன் மூலமா குழப்பம் இல்லாம அதோட முழு நிலையை துல்லியமா நினைவுல வச்சுக்கும். நீங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் அல்லது UI diagram கொடுத்தா போதும், அதை அப்படியே கோடா மாத்தி ஒரு புரோட்டோடைப்பாவே ரெடி பண்ணிடும். அப்புறம் ஹேக்கர்கள் கிட்ட இருந்து டேட்டாவை பாதுகாக்க Agent Sandboxing போன்ற செக்யூரிட்டி வசதிகளையும் இதுல சேர்த்திருக்காங்க. அதே சமயம் OpenAI ஒரு முக்கியமான விஷயத்தையும் செஞ்சிருக்காங்க. டீனேஜ் பசங்களோட பாதுகாப்பை கருதி அவங்களோட ரூல்ஸை ரொம்பவே ஸ்ட்ரிக்ட் ஆக்கியிருக்காங்க. 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க AI கூட ரொம்ப எமோஷ்னலா பழகுறதையோ அல்லது ஆபத்தான விஷயங்களை பேசுறதையோ தடுக்க ஏஜ் ப்ரெடிக்ஷன் மாடல் கொண்டு வர்றாங்க. பாதுகாப்பை உறுதி செய்ய சில இடங்கள்ல ஏஐயோட சுதந்திரத்தை கூட அவங்க குறைச்சிருக்காங்க. OpenAI ஒரு பக்கம் இருக்க, மத்தவங்களும் சும்மா இல்ல. லூமா ரே 3 மோடிஃபைன்னு ஒரு புது மாடலை கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு மேஜிக்னே சொல்லலாம். நீங்க எடுத்த வீடியோவில் இருக்கிற கேரக்டரோட எமோஷன் மாறாம அவங்களோட ட்ரெஸ்ஸையோ அல்லது இருக்கிற இடத்தையோ மட்டும் AI மூலமா மாத்திக்கலாம். அதே மாதிரி மெட்டா நிறுவனம் அவங்களோட மேங்கோ மற்றும் அவோகேடோ மாடல்களை 2026இல் லான்ச் பண்ண தயாரா இருக்காங்க. இது கோடிங் மற்றும் உலகத்தை புரிஞ்சுக்கிற விஷுவல் மாடலா இருக்கும்னு சொல்றாங்க.
ஸோ AI உலகம் ரொம்பவே வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. Coding-ல இருந்து வீடியோ வரைக்கும் எல்லாமே மாறப்போகுது. இந்த மாற்றங்கள்ல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த அப்டேட்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.